இந்தியாவில் பெண் கல்வி கடந்து வந்த பாதை, பச்சைக்கிளி, ஐடி துறையில் ஊழியர், தீவிர வாசிப்பாளர், வாசிப்பை விவாதிக்கம் செய்பவர், புத்தகங்களை பேச வைக்கும் பேச்சாளர், ஒரு அருமையான ஆழமான உரையை வழங்க வருகிறார் தோழர் பச்சக்கிளி.
அனைவருக்கும் வணக்கம். போ கல்வி பெறு, புத்தகத்தை கையில் எடு. அறிவு சேரும்போது, சிந்தனை வளரும்போது அனைத்தும் மாறிவிடும். வாசிப்பே விடுதலை. பொதுவாக வந்துட்டு அர்ப்பணம்னு ஒன்று எழுதுவாங்க புத்தகங்களுக்கு. இந்த புத்தகத்தில் இருக்கிற அர்ப்பணம் வரிகள் அதுதான். அதுவே வந்துட்டு இந்த புத்தகம் எதை பற்றினதுங்கிறத சொல்லிடுது. ஆசிரியரை பற்றி சொல்லணுன்னா அடுக்களை டு ஐநா படிச்சிருப்பீங்க. குறிப்பாக எனக்கு ரொம்ப பிடிச்ச நூல் வந்துட்டு இலங்கை எழுதி தீரா சொற்கள். அதை வாசித்தப்போ உள்ளேயே இருந்துட்டு கொஞ்சம் அந்த தாக்கத்திலே சுற்றிட்டு இருந்தேன் கொஞ்ச நாள். அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ரொம்ப தரவுகளோட விவரங்களோட ரொம்ப நேர்மையாக எழுதுகிற ஒரு எழுத்தாளர் இவங்க. இந்தியாவில் பெண் கல்வி அப்படின்ற தலைப்பை பார்த்தோன்னா ஒரு 5ஆம் வகுப்பு கட்டுரை போட்டிக்கு தர தலைப்பு மாதிரி இருக்கும். ஆனால் விவரங்கள் தேடி எடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா தரவுகள் வந்துக்கிட்டே இருக்கும். கடைசியில் வந்துட்டு அது ஒரு PhD ஆய்வை நோக்கி போகும். அந்த அளவுக்கு நிறைய நிறைய பங்களிப்புகள் இந்தியாவில் நடந்திருக்கு, சீர்திருத்தங்கள் நடந்திருக்கு. அதை பற்றி இந்த நூல் கொஞ்சம் சுருக்கமாக, விரிவாகவும் சுருக்கமாகவும் பேசுது. ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த நூல். அதுலேயும் வந்துட்டு ரொம்ப ஜாக்கிரதையாக எதுவும் விடுபற்றக்கூடாதுன்றதுல அவங்க தெளிவாக எழுதியிருக்காங்க. சரி, பெண் கல்வியின் வரலாறு. நான் வரலாறுன்னு ஆரம்பித்தா எங்கேருந்து ஆரம்பிப்போமோ? பொதுவாக நதிக்கரை நாகரிகம், அப்புறம் விட்டால் சங்ககாலம் சொல்லுவோம். நதிக்கரை நாகரிகத்தில் எல்லாருமே வந்துட்டு கல்வி அறிவு பெற்றிருந்தாங்கன்றதுக்கு சான்றுகள் இருக்குது. சங்ககாலம்னு பார்த்தீங்கன்னா நிறைய பெண்பால் புலவர்கள் இருந்திருக்காங்க, அறிஞர்கள் இருந்திருக்காங்க, அரசிகள் எல்லாரும் இருந்திருக்காங்க. ஆனால் அதுக்கப்புறம் என்னாச்சு? வர்ண பாகுபாடுகள் நுழைய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஆண்கள்லையே இவங்க இவங்க படிக்கலாம், இவங்க இவங்க படிக்கக்கூடாது அப்படிங்கிற கட்டுப்பாடுகள்லாம் வர ஆரம்பிச்சதுக்கப்புறம் பெண்களை பற்றிலாம் யாருமே யோசிக்கலைங்க. அதுதான் அங்கே நடந்திருக்கு. அப்புறம் அதே மாதிரி கல்வி கற்றுக்கிற அந்த சூழல் வந்துட்டு குருகுலம் மாதிரி வச்சு ஒரு எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு செட்டப்பில் அந்த மாதிரி இருக்கிறது பெண்களுக்கு ஏற்ற உகந்ததாக இல்லை. அதே மாதிரி பெண்ணடிமைத்தனத்தில் எந்த மதமும் விதிவிலக்காகவும் இல்லை. குழந்தை திருமணங்கள், சிதையில் ஏற்றி சதியாக்கிடுறது, இதெல்லாம் அவங்க செய்கிறதுல ரொம்ப மும்முரமாக இருந்ததுனால பெண்கள் கல்வி கற்கணுங்கிறத யாருமே பெருசாக யோசிக்கவும் இல்லை, பேசவும் இல்லை. அங்கொன்றும் இங்கொன்றுமா சொல்லுவாங்க.
அக்பரோட அத்தை கல்வி கற்றிருந்தாங்க, ரசியா சுல்தானா இருந்திருந்தாங்க அப்படின்னு. அதுக்கு ஆனால் அங்கொன்றும் இங்கொன்றுமான விஷயங்கள் தான் இது. எதுவுமே வந்துட்டு ரொம்ப நீண்டு பொதுமக்களுக்கு வெகுஜனங்களுக்கு கல்வி வாய்ப்பதாக இருந்ததே இல்லை. அதோட வந்துட்டு கல்வி கற்கும் பெண்கள் ரொம்ப சீக்கிரமே விதவைகள் ஆயிடுவாங்க அப்படின்னு பரப்பியிருக்காங்க. இன்னொரு மதத்துல வந்துட்டு கல்வி கற்பது என்பது, பெண்கள் கல்வி கற்பது என்பது கடவுளுக்கு எதிரானது அப்படின்னு பரப்பியிருக்காங்க. ரொம்ப முற்போக்குன்னு சொல்லப்படுற மதங்கள் கூட இதை பின்பற்றி இருக்கு. உலக புகழ் நாலந்தா பல்கலைக்கழகம் எல்லாரும் பேசுவோம். ஆனா அங்க ஒரு பெண் அறிஞரோட குறிப்பு கூட இல்லை. அங்க எல்லாருமே ஆண்களாக தான் இருந்தாங்க, பாய்ஸ் கிளப்பாக தான் இருந்திருக்கு அந்த எல்லா இடங்களுமே. ஸோ இந்த நூலை பொறுத்த வரைக்கும் கிமு, அப்புறம் வேத காலம், அப்புறம் இடைக்காலம், காலனி ஆட்சி காலம் இப்படின்னு பகுத்து தொகுத்து வச்சுருக்காங்க. இதில் ஆங்கிலேயர் ஆட்சி காலம் தான் வந்துட்டு இந்தியாவில் பெண் கல்வியை பொறுத்த வரைக்கும் ஒரு மறுமலர்ச்சி ஏற்பட்டிருக்கு. நிறைய கிறிஸ்தவ மிஷினரிகள் ஸ்கூல்ஸ் தொடங்கியிருக்காங்க. நிறைய பேர் சொல்கிறத நம்மளே கூட கேட்டிருப்போம். நம்ம அப்பாக்கள் தாத்தாக்கள் அவங்கெல்லாம் சொல்லுவாங்க, இந்த ஸ்கூல் இல்லைன்னா நான் படித்து கூட இருக்க மாட்டேன், கொலம்பஸ் ஸ்கூல் இல்லைன்னா நான் படிச்சிருக்க மாட்டேன், ரோசரி சர்ச் ஸ்கூல் இல்லைன்னா நான் படிச்சிருக்க மாட்டேன். நம்ம எல்லாரும் இந்த ஜெனரேஷன்ஸே இப்படி இருக்கிறதுக்கு ரீசன் அந்த ஸ்கூல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய, அதோட பெண்களுக்கான பள்ளி, இதே பள்ளிகளில் கோ எஜுகேஷன், பெண்களையும் சேர்ப்பிக்கிறது, இது எல்லாத்தையுமே வந்துட்டு ஆங்கிலேயர் தான் அவங்க கல்வியில் கூட சமத்துவத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஏன் அவங்க தேவைக்காக போக்குவரத்து, தகவல் தொடர்பு எல்லாம் கொண்டு வந்தவங்க கல்வி அவங்க தேவைக்காக தான் கல்வியும் கொண்டு வந்தாங்க. ஆனால் அந்த விஷயத்தில் சமத்துவம் பார்த்துருக்காங்க, அதை நம்ம சொல்லியே ஆகணும். குறிப்பாக சொல்லணுன்னா நெல்லை பகுதியில் மீட்கப்பட்ட தேவதாசி பெண்கள் பிற்காலத்தில் ஆசிரியர்களாக சேவை செஞ்சுருக்காங்க. அதற்கான அதெல்லாம் பார்த்தா அதோட ப்ராசஸ்லாம் எழுதியிருக்காங்க. பார்த்தா வந்துட்டு ரொம்ப பெரிய புரட்சி மாதிரி தெரியுது அது. இந்த புத்தகத்தில் பல்வேறு ஆளுமைகளை பற்றி குறிப்பிட்டிருக்கு. ஒரு 16-17 ஆளுமைகள்: ராஜாராம் மோகன் ராய், ஈஸ்வர்சந்திர வித்யாசாகர், சாவித்ரிபா, மருத்துவர் கங்குலி, தந்தை பெரியார், அண்ணா சத்யநாதன், பண்டித ரமாபாய், அண்ணல் அம்பேத்கர். நேரம் கருதி எல்லாரும் என்னென்ன பங்களிப்பை சொல்லியிருக்காங்கன்னு நான் விளக்கலை. ரெண்டே பேர் மட்டும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஒருத்தவங்க ஃபாத்திமா ஷேக். இந்த பேரை நம்ம பெருசாக யாரும் கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். சமீபத்தில் ஒரு நியூஸ் வந்துச்சு. அலிகார் பல்கலைக்கழகத்தோட 63வது பட்டமளிப்பு விழாவில் ஒரு பட்டம் வாங்கின ஒரு பெண், அவங்க பேர் மஹிமா ஃபாத்திமா. அவங்க இந்த நேரத்தில் நான் ஃபாத்திமா ஷேக் அவர்களை நன்றியோட நினைவு கூர்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா பெண் கல்வி பொறுத்த வரைக்கும் அவங்க வந்துட்டு ஒரு முன்னோடி, மகாராஷ்டிராலையும் சரி சுற்று வட்டாரத்துலேயும் சரி. நமக்கு சாவித்ரி ஜோதிராவ் புலே இணையர்களை பற்றி தெரியும். ஆனால் அவங்கள பெண் கல்விக்கெல்லாம் நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க, அதனால உங்களுக்கு வீட்டில எல்லாம் இடம் கிடையாது, ஊர்ல எல்லாம் இடம் கிடையாதுன்னு ஊரை விட்டு அனுப்பி வச்சுருக்கிறாங்க. வெளியேற வேண்டிய நிலைமை. ஃபாத்திமா ஷேக் தான் அவங்களோட வீட்டில் அடைக்கலம் கொடுத்து, தங்குறதுக்கும் இடம் கொடுத்து, பள்ளி தொடங்குறதுக்கும் கட்டமைப்புகளெல்லாம் செஞ்சு கொடுத்து, தானும் ஒரு ஆசிரியராக சாவித்ரிபா கூட இருந்து ஒரு 9 பேர் கொண்ட ஒரு 9 பெண்கள் கொண்ட ஒரு வகுப்பறையாக தான் அது முதல்ல ஆரம்பிச்சிருக்கு. அந்த வகுப்பறை தான் என்னை போன்ற பெண்கள் இப்படி இத்தனை பெரிய பட்டங்களும் பிஹெச்டிகளும் வாங்குறதுக்கு வித்திட்டது அப்படின்னு மஹிமா ஃபாத்திமா சொல்லியிருக்கிறாங்க. இது ரெண்டாவது வந்துட்டு சாரா டக்கர். நம்ம நெல்லை பகுதியை சேர்ந்த நிறைய பெண்கள்கிட்ட கேட்டால் எந்த காலேஜ் படிக்கிறேன்னா சாரா டக்கர் அப்படின்னு சொல்லுவாங்க. நெல்லை, பாளையங்கோட்டை, கோயில்பட்டி. அங்கே வந்துட்டு இந்த சாரா டக்கருன்ற பெண்மணி வந்துட்டு இந்தியாவுக்கு வந்ததே கிடையாது. ஆனால் அத்தனை கல்வி நிலையங்கள் இருக்குது, பள்ளிகள், விடுதிகள், பெண்களுக்கான கல்லூரி எல்லாமே இருக்குது அந்த சுற்று வட்டாரத்தில். அவங்க வந்துட்டு 2 கால்களும் நடக்க இயலாத ஒரு பெண்மணி தன்னோட 20 வயசில் தான் கல்வி பணிய ஆரம்பிச்சிருக்காங்க. இந்தியாவில் அவங்க சகோதரர் வேலை பார்த்துட்டு இருக்காரு. அவர் எழுதின கடிதங்கள் மூலமாக நிலைமையை தெரிஞ்சுக்கிட்டு அங்கேருந்து தென்கோடி இந்தியாவில் இத்தனை பள்ளிகளுக்கு தன்னோட நகைகள், தன்னோட உடைமை, தான் சொத்து, மற்றவங்க கிட்டேருந்து திரட்டின நிதி எல்லாத்தையும் ஒரு முறை இல்லை பல முறை அனுப்பி வச்சு ஒரு ஒரு தடவை எக்ஸ்பேன்ஷன் நடக்கிறப்பையும் புது கல்விக்கூடங்கள் திறக்கிறப்பையும் அவங்க பங்களிப்பு செஞ்சுருக்காங்க. ஸோ சாரா டக்கருன்ற பேர் வந்துட்டு எனக்கு உண்மைக்கே ஆச்சரியம் கொடுத்தது. நான் யாரோ ஒரு துரையோட மனைவி அந்த மாதிரி நினச்சேன். இவங்க வந்துட்டு கடைசி வரைக்கும் திருமணமே பண்ணிக்காமல் கல்வி பணி மட்டுமே செஞ்சாங்களாம். ஸோ இந்தியாவிற்கு வந்ததே இல்லை அவங்க. ஆமாம். அப்புறம் வந்துட்டு ஸோ இது இவங்கள மாதிரியே நிறைய ஆளுமைகளை பற்றின இன்ஃபர்மேஷன் இருக்குது. முதல் டாக்டர், நிறைய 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 இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்குது. இந்த புத்தகத்தை படிங்க. குறிப்பாக சொல்லணுன்னா பெண்களை பற்றின இதில் இருக்கிற ஆளுமைகளை பற்றி தனித்தனியாகவே புக்ஸ் இருக்குது ஹர் ஸ்டோரிஸில். பண்டித ரமாபாயின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தனியாக ஒரு புக் இருக்குது. அண்ணா சத்யநாதன் எழுதின ஒரு புக் இருக்குது. போன வாரம் ஒரு புக் எனக்கு கையில் கிடச்சிது, எழுத்தாளர் சஹானா எழுதினது, சாவித்ரிபாய் பூலே ஒரு பெண், முதல் பெண் ஆசிரியரின் அசாத்திய பயணம் அப்படின்ட்டு. மொத்த வாழ்க்கையையும் ரொம்ப அழகாக எளிய தமிழில் ஈவன் ஸ்கூல் சில்ட்ரன் கூட புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லி கொடுத்துருக்கு, எழுதியிருந்தாங்க.
ஸோ பெண்களோட வரலாறை ஏன் இப்படி தேடி தேடி எழுதுகிறோம்? ரீசன் என்னென்னா, இந்த புத்தகத்திலேயே முன்னுரையில் குறிப்பிட்டிருக்காங்க, வரலாறு என்னும் பெரும் காட்டில் எங்கு தேடியும் பெண்களை பற்றின இன்ஃபர்மேஷன் எனக்கு கிடைக்கவே இல்லை, விவரங்கள் எனக்கு கிடைக்கவே இல்லை. அங்கே ஒன்றும் இங்கே ஒன்றுமா அசந்து மறந்து சில குறிப்பீடுகள் இருக்குது, அதை வந்துட்டு நான் தொகுக்கிறதுக்குள்ளே திணறி போயிட்டேன் அப்படின்னு. ஏன்னா பெண்களை பற்றின விவரங்கள் வெளியில் வந்துடக்கூடாது அப்படிங்கிறத அந்த இருட்டடிப்பு வேலையை ஆண் சமூகம் ரொம்ப மும்முரமாக பண்ணியிருக்காங்கங்கிறது தான் இதிலிருந்து தெரியுது. ஸோ வரலாறு எழுதும் பெண்கள், வரலாறு படைக்கும் பெண்கள், நம்ம ஹெர் ஸ்டோரிஸ் பெண்கள் எல்லாருக்குமே என்னோட வாழ்த்துக்கள். கடைசியாக ஒரே ஒரு விஷயம்தான், இந்தியா சுதந்திரம் அடைஞ்சப்போ 1947 எழுத்தறிவு பெற்ற பெண்களோட சதவிகிதம் 6. சென்ற மக்கள் தொகை கணக்கெடுப்பில் எழுத்தறிவு பெற்ற பெண்களோட சதவிகிதம் இந்தியா முழுமைக்கும் எடுத்துக்கிட்டால் 64, தமிழ்நாடுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 73. கொஞ்சம் நம்ம பரவாயில்ல, ஓகே. ஆனால் இந்த எழுத்தறிவுன்றதுக்கு அரசாங்கம் என்ன அளவுகோல் வச்சுருக்குங்கிறது தான் ரொம்ப யோசிச்சு பார்க்க வேண்டிய விஷயம். தான் பேரை எழுத தெரிஞ்சால் போதும், கையெழுத்து போட தெரிஞ்சால் போதும். கீதா அப்படின்ற பேருன்னு வச்சுப்போம், கீ குரில் போடுறாங்களா, நெடில் போடுறாங்களா, காவுக்கு தொலைக்கால் போடுறாங்களா, அதெல்லாம் பார்க்கறது இல்லை. ஸோ இப்படி தான் இருக்குது. இதே பள்ளி படிப்பை முடித்தவங்க, கல்லூரி முடித்தவங்கெல்லாம் நம்ம எடுத்தோம்னா இன்னும் எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டே போகும். இந்த லட்சணத்தில் வேலைக்கு போகும் பெண்கள், படித்து வேலைக்கு போகும் பெண்கள் குடும்பத்தை சரியாக கவனிப்பதில்லை, ஆம் இல்லை. இது வந்துட்டு சித்திரை திருநாள் சிறப்பு பட்டிமன்றத்தோட தலைப்பு. இந்த ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி வந்துச்சு. ஸோ இந்த வீணா போன டாப்பிக்கை பேசுறதுக்கு ஒரு 6 பேர், அதுக்கு ஒரு நடுவர் வேற, எங்க இருந்துடா வரீங்க? மொத்த இந்தியாவில் கணக்கெடுத்தா படித்த ஏற்கனவே நம்ம ஒரு 63% தான் எழுத்தறிவே பெற்றவங்க, பட்டதாரிங்கன்னு பார்த்தா இன்னும் கம்மி. மொத்த இந்தியாவில் ஒர்க்கிங் கிளாஸ்ன்னு எடுத்துக்கிட்டால் 32% தான் சொல்கிறாங்க. படித்தவங்களையே 32% தான், எண்ணிக்கையே கம்மி தான். இதில் வந்துட்டு உங்கள் வசதிகள், உங்களோட சௌரியங்கள் குறையுதுன்றதுக்காக பட்டிமன்றம் வரைக்கும் போய் ஒரு ப்ரைம் டைம் ஷோவை ஆக்கிரமிக்க முடியுதுன்னா இன்னமுமே வந்துட்டு பெண் கல்வி கைவரப்படவில்லை. அதை தான் இவங்க இந்த புக்கில் கேட்டிருக்காங்க, வசமானதா பெண் கல்வி அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு இன்னும் முழுமையாக வசமான மாதிரி தெரியல. நம்ம எல்லாரோட பங்களிப்பும் தேவை, இதுக்கு செய்வோன்னு நம்புகிறேன். நன்றி.
உரை தோழர் பச்சக்கிளி, நீங்கள் கவலைப்படாதீங்க, ஹெர் ஸ்டோரிஸ் ஆல்ரெடி வரலாறு படைச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா கவிதை உறவுல சிறந்த நூல்களுக்கான பரிசு பட்டியலில் இந்த ஆண்டு மொத்தம் 5 விருதுகளை ஹெர் ஸ்டோரிஸ் பதிப்பகத்துக்கு வந்து அடைந்திருக்கு. அதோட டீட்டெயில்ஸ் நான் பின்னர் அறிவிக்கிறேன், ஏன்னா நேரம் இன்மை காரணமாக.